Hi friends, welcome to Prinnavlogdiaries. இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, children's park தான் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எங்கள் கூட நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். ஹாலிடேஸ் டைம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பரான பிளேஸுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் பிடிக்கும். உள்ளே வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ள என்ட்ரன்ஸ்க்கு 20 ரூபா வாங்கினாங்க. I think parking அப்படின்னு நினைக்கிறேன். 20 ருபீஸ் வாங்கினாங்க. அந்த என்ட்ரன்ஸில் டைனோசரோட பொம்மை இருந்தது welcome பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் உள்ளே தனியாக அதுக்கப்புறம் ஒரு காஃபி ஷாப் மாதிரி இருந்தது. அங்கே ஐஸ்கிரீம், ஸ்நாக்ஸ் எல்லாமே இருந்தது. கொஞ்சம் ரேட் கொஞ்சம் காஸ்ட்லி தான். எனக்கு கொஞ்சம் கோல்டு இருந்தனால நான் காஃபி மட்டும் குடித்தேன். அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் திரும்பியும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ்னால் அடல்ட்ஸ்க்கு வந்து 60 ரூபா, 5லேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து 15 ரூபா, 5 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாது அப்படின்னு போட்டிருந்தது. உள்ளே போன உடனே மான் வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. கொக்கு வந்துட்டு அது ரெக்கையை விரிச்சிட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ பாம்பு வெரைட்டிஸும் நிறைய இருந்தது. கட்டுவீரியன் இருந்தது, ராஜநாகம் இருந்தது. இன்னொரு பாம்பு வந்துட்டு விஷம் கிடையாது அப்படின்னு போட்டிருந்தது. அந்த பாம்பு பேரை மறந்துட்டேன். அது செவத்துலலாம் ஏறிச்சி பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது அப்படின்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா ஜூ மாதிரி பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பேபி மங்கீஸ் அப்படின்னு போட்டிருந்தது. உள்ள கூண்டுக்குள்ளே பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருந்தது எல்லாம். அங்கே மெயினாக குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. அதுதான் ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. சரி கடையில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு 4 மணிக்கு எப்படி சாப்பாடு வச்சுருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே போனோம். எங்களுக்கு அப்புறமும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ சரி ஓகே 4 மணிக்கு அப்புறமும் நிறைய பேர் சாப்பிட்றாங்க அப்படியே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போனது எங்கே இருக்குன்னா கிண்டி நேஷ்னல் பார்க்கு சென்னையில் இருக்குது. நீங்கள் சென்னையில் வரவங்களா இருந்தாலும் சரி, சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குழந்தைங்கள கூப்பிட்டு போய் காட்டுங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.